அகில உன்னை புகழும் அகலமும் தாளம்மா, அன்பு மகன் என்னை காத்தருள்வாயே நீ, அன்பு மகன் என்னை காத்தருள்வாயே நீ. தேன் பாட பாமலைதா பாமலைதா பாமலைதா.
தேங்காய பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காலம் கொடுத்தாய் பாட வைத்தாயம்மா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தில் காட்டிவிட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை காட்டிவிட்டு, பாசி வரம் கொடுத்து வாழ வைத்தாயம்மா.
அன்பை ஊட்டி, அறிவை ஊட்டி, இசையை ஊட்டி, கலையை ஊட்டி, அன்னையை ஊட்டி, ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு பாட்டி வரம் கொடுத்து பாட வைத்தாயம்மா. பாட அமலையா அமலையா அமலையா.
பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகலமும் தாளமா, அகில உன்னை புகழும் அகலமும் தாளமா, அன்பு மகன் என்னை காத்தருள்வாயே நீ, அன்பு மகன் உன்னை காத்தருள்வாயே நீ. பாட அமலைதா அமலைதா அமலைதா.
தேங்காய பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
உலகில் நீ எனக்கொரு வேறு துணை இல்லை, உலகில் நீ எனக்கொரு வேறு துணை இல்லை, உன் பாதம் நான் பணிந்தேன் எனக்கருள் புரிவாயே.
உனையன்று எனக்கு பேசும் தெய்வம் இல்லை, உனையன்று எனக்கு பேசும் தெய்வம் இல்லை, உன் பாதம் நான் பணிந்தேன் என்னை வந்தாயே.
அகிலம் உன்னை புகழும் அகலமும் தாளமா, அகிலம் உன்னை புகழும் அகலமும் தாளமா, அன்பு மகன் என்னை காத்தருள்வாயே நீ, அன்பு மகன் என்னை காத்தருள்வாயே நீ. கேட்பாட அமலைதா அமலைதா அமலைதா.
காசி ராமி வணங்கிவிட்டு என் கதைக்கு செல்கிறேன். இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறதுல ஒரு சிறப்பு இருக்கு.
என்ன சிறப்பு?
என்ன சிறப்புடா?
ஆமா,
ஐயப்பன் கோயிலுக்கு கொண்டு போகும்போது என்ன கொண்டு போவான்?
இருமுடியில தேங்காய் நெய் இதெல்லாம் கொண்டு போவோம்.
நெய் இதெல்லாம் கொண்டு போவான்.
ஆமா
அந்த இருமுடியிலே ஏன் கலசத்துல கொண்டு போலாம், ஒரு தூக்காலில கொண்டு போலாம்.
ஆமா,
அதுல ஏன் தேங்காயில அடைச்சு கொண்டு போறான்?
அதை ஏன் கொண்டு போறான்?
அது எதற்குடா?
ஆ
இந்த நெய் வந்து பெருமாளோட அம்சம், இந்த தேங்காய் வந்து சிவனோட அம்சம்.
சரி. ஆ,
அதனாலதான் அந்த பெருமாளோட தேங்காய்க்கு எத்தனை கண்டு இருக்கு?
தேங்காய்க்கு மூணு கன்று இருக்கு.
சிவனுக்கு மூணு கண்டு.
ஆமா
ஆனா சிவனுக்கும் குடிமை இருக்கு, தேங்காய்க்கும் குடிமை இருக்கு.
ஆமா,
சிவனுக்கும் கங்கை இருக்குது, தேங்காயிலும் கங்கை இருக்கு.
கங்கை இருக்கு,
அரியும் சிவனும் ஒண்ணு, இது அறியாத வாயில மண்ணு.
மண்ணு.
அப்படிப்பட்ட அந்த ஹரிகர சுந்தர ஆனந்த சித்தன் ஐயன் ஐயனை வணங்கிவிட்டு இதோ என் கதைக்கு செல்கிறேன்.
ஆ ஆகட்டும்.
எங்கே மணக்குதி சந்தனம், எங்கே மணக்குதி ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. எங்கே மணக்குதி சந்தனம், எங்கே மணக்குதி ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. என்ன மணக்குதி மலையில், என்ன மணக்குதி, என்ன மணக்குதி மலையில், என்ன மணக்குதி, இன்பமான பூதவத்தை அங்கே மணக்குதி.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி
ஐயப்பன் தகத்தோ,
சுவாமி
ஐயப்பன் தகத்தோ,
என்ன மணக்குதி மலையில், என்ன மணக்குதி வீரமணி கண்டன் சன்னதியில் அருள் மணக்குதி. ஆண்டவனின் சன்னதியில் அன்பு மணக்குதி.
ஆண்டவரின் சன்னதியில் அன்பு மணக்குது.
ஐயப்பநாதன் உள்ளத்திலே பக்தி மணக்குதி.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. பள்ளிக்கட்டை சுமந்து போது வந்து விளக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி விளக்குது.
பள்ளிகட்டை உங்க பார்த்த பக்தி பிறக்குது, அந்த பணிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
ஐயப்பா பள்ளிக்கட்டை சுமந்து போது வந்து விளக்குது. அவன் பனிமலையில் ஏறிடவே சக்தி விளக்குது. பகவானை பார்த்து விட்டால் பாவம் மணக்குது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் தொலையுது.
ஐயப்பா உன் பேரை சொன்னால் நெய்யும் பறக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் மகிழுது. ஐயன் பேரழகை காணும் போது ஆசை கொள்ளுது. ஐயப்பா பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. அவன் பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண கோஷம் மாலை பிறக்குது. காட்டுக்குள்ளே சரண கோஷம் மாலை பிறக்குது. வீட்டை வருது மக்கள் கூட்டம் காட்டில் இருக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்பினிலே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையில் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். பூங்காவனத்தில் ஏறும்போது வந்து பிறக்கிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். பூங்காவன தோப்பினிலே பவனி வருகிறார். அவன் வேங்கையில் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். நோம்பிருந்து வருவோர்க்கு அருளை தருகிறார். நோம்பிருந்து வருவோர்க்கு அருளை தருகிறார். வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் அள்ளி தருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மணக்குது, என்ன மணக்குது? இஷ்டமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. திருநீர் மணக்குது, பன்னீர் மணக்குது, திருநீர் மணக்குது, பன்னீர் மணக்குது.
நீலவண்ண கடலை ஆணை இறக்கி நெடுவானத்தை வழிசுட்டி வேலவன் பத்தமிழா அத்தகைய காவியங்களும் இலக்கியங்களும் நிறைந்த என்னாலே வந்தாடி என்று போற்றி காக்கும் இரண்டடியாம் திருக்குறள். அகநானூறு, புறநானூறு இப்படி எங்கு நோக்கினாலும் போர் இரைச்சல், பெருவெள்ளம், ஒப்புரவாய் என்ற கடல், தப்பாமே ஒருவன் கட்டிலம் காளை, கண்டு தமிழ் வீரன் வீரவேல் ஏந்தி சிங்க நடை ஓட்டி சீறி எழுந்தான். அதைத்தானாம் கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றி மூத்த குடி தமிழ்.
அத்தகைய மனமரபு பெற்ற மரத்தமிழன் பரம்பரையா கற்புக்கரசி கண்ணையின் சிறவடித்தான் சேர மன்னன் செங்குட்டுவன். செந்தமிழ் வீரன் வெள்ளையில அடித்து தூக்கு கைத்தை முத்தமிட்டு தூக்கிலிடப்பட்டான் வீரபாண்டிய கட்டபொம்மன். சுத்த வீரன் சுபாஷ் சந்திரபோஸ், கொடிகாத்த திருப்பூர் குமரன், இப்படி எண்ணற்ற தியாகிகள் வாழ்ந்த மண்ணில் துரத்தி வந்த புலிய முரத்தால் அடித்தால் தில்லையடி வள்ளியம்மை ஜான்சாணி. இப்படி தாய்க்குலத்தில் இன்னொருத்தி தன் பால்மலம் மாறாத பாலகனை அழைத்து போருக்கு போய் வா என்று வீர வாழ் கொடுத்து போர்க்களம் அளித்தானா. போர்க்களத்திலே தன் மகன் தோற்று இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்ட தாய் அவன் புறமுதுகில் வேல்பாய்ந்து இறந்திருந்தால் என் கொங்கை அறுத்தருகிறேன் என்று வீர சபதமிட்டு ஓடினாள், தேடினாள், போர்க்களம் சென்று பார்க்க முடியவில்லை. தன் மகன் மார்பில் வேல் பாய்ந்து இறந்து கிடப்பதை பார்த்த தாய் பெற்றபோது இல்லாத மகிழ்ச்சி விட பெரும் மகிழ்ச்சி பட்டாளா. அத்தகைய கற்புக்கரசி கண்ணையில் வெளிவந்த தாய்மார்களை, ஆன்றோர்களை, சான்றோர்களை உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அய்யலூர் வடமருதை கரூர் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். நானும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த நான்காவது பிறந்த நகுலசேனன். நாங்களும் நாட்டை இழந்து வனவாசத்தில் இப்பொழுது காய்கனி கந்தமூலங்களை பறித்துக் கொண்டிருந்தோம். இருந்தாலும் நான் எனது அண்ணனுக்காக அடுத்த வனத்தில் காய்கறிகளை பறிக்க சென்ற போது எனது அண்ணர் அழைத்த குரல் கேட்கின்றது. என்ன விவரம் என்று அறிய வேண்டும். இதோ எனது அண்ணனை பார்க்கின்றேன். காய்கனிகள் தான் மாறி நான் அகில தேசம் வழிவாழ்ந்தேன்.
காய்கறிகள் தன்னாரித்து நகரசேனன் ஓடி வாரே.
காய்கனிகள் தான் மாறி நான் அகில தேசம் ஓடி வாரேன்.
காய்கறிகள் தன்னாரித்து நகரசேனன் ஓடி வாரே.
நான் அண்ணனுக்கு கனிவாரி நான் அகில தேசம் வாரே வாரே.
அண்ணனுக்கு கனிபறித்து நகரசேனன் வாரே வாரே.
காய்கறிகள் தான் பறித்து நான் அகில தேசம் ஓடி வாரேன்.
காய்கறிகள் தான் பறித்து நான் தான் நகரசேனன் ஓடி வரேன்.
நான் அண்ணனுக்கு கனிவாரித்து அங்கே அதிவேகமாக ஓடி வாரேன்.
அண்ணனுக்கு கனிபறித்து நான் தான் அதிவேகமாக ஓடி வரேன்.
அங்கே ஓட்டமாக
ஒட்டமல பெருநடையால் நான் தான் ஓடி வரேன் நகரசேனன்.
இதோ இதோ என்ன அண்ணன் இருக்கக்கூடிய இடம் வந்துவிட்டு எனது அண்ணனை சந்திக்கிறேன். ஹல் சரணம் அண்ணா, சரணம் அண்ணா, அண்ணா கால்வழித்தே நகுலசேன.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா நான் தான் கால்பணிந்தே அகிலசேன.
அண்ணா சுற்றி நல்ல வளமும் வந்து அந்த சூரியனே கண்டறித்தே.
நான் தான் சுற்றினே வளமும் வந்தேன், நான் தான் சூரியனே கண்ணறிந்தேன்.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அங்கே பெருங்கிடப்பு சல்லடமா.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எருக்களவு சல்லடமா.
அண்ணா உங்கள் பாதார விந்தத்துக்கு பல கோடி நமஸ்காரம்.
தம்பி நகரா, ஆண்டவன் அருளால் என்றுமே சீரும் சிறப்பாக சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அண்ணா அப்படி ஆகட்டும் அண்ணா. நான் அடுத்த வனத்தில் காய்கறிகளை பறித்துக் கொண்டிருந்த வேளையிலே அழைத்த காரணம் என்னவென்று அறிய ஆவலாக ஓடி வந்தேன் அண்ணா.
தம்பி நகரா, நானோ வனத்திலே சென்று காய்கறிகளை பறித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தம்பி நகரா வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்ததற்கு காரணம் என்னவென்று தெரிவிக்க வேண்டும் கூறுகின்றாய்.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
தம்பி நகுலா, இதோ தெரிவிக்கின்றேன்.
அண்ணா அப்படியே
தம்பி பீமா, சகாதேவ நகுலா அனைவரும் வாருங்கள். தம்பி,
அண்ணா
இந்த ஒன்பதாவது வனத்திலே வாழக்கூடிய ரோமரிஷியானவர் என்ன தெரிவித்தார் என்றால், இதோ தெரிவிக்கின்றேன் தம்பி.
கூறுங்கள் அண்ணா.
இந்த அஸ்தினாபுரத்திலே வாழ்கின்ற போது அனைவரும் நான்கு பேரும் சீரும் சிறப்பாக சந்தோஷமாக வைரத்தால் கோபுரமும் மரகதத்தால் தூணும் கட்டி சீரும் சிறப்பாக ஆண்டு வந்தோம். இந்த ஐவன காட்டிலே யாரும் இல்லாத வனத்திலே வந்து பரணகசாலை கட்டி காலையில் எழுந்தவுடன் தம்பி தம்பி மாறினே எங்காவது சென்று எனக்கு காய்களினை பறித்து வாரும் தம்பி என்று சொல்கின்ற போதெல்லாம் என் இதயமே வெடித்து விடும் போல் இருக்கிறதே. நான் என்ன செய்வேன்? நாம் வந்து எப்படியெல்லாம் இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தோம், இப்ப எப்படி இருக்கின்றோம் பார்த்தாயா தம்பி? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாட்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக,
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, முத்துக்கு முத்தாக.
தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை. தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை. தாலாட்டு கேட்டதில்லை, ஊர் பார்த்து மகிழ்ந்ததில்லை. தானாக படித்து வந்தோம் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் இவனை நம்பி.
முத்துக்கு முத்தாக
தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் இவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்றாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமில்லும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமில்லும் தம்பி உள்ளம். அண்ணன் வந்த உள்ளம் அது காவல் கொள்ளும் தெய்வம் அது. அண்ணன் வந்த உள்ளம் அது காவல் கொள்ளும் தெய்வம் அது. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலும் ஒரு நாளும் பிரிந்ததில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலும் ஒரு நாளும் பிரிந்ததில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா. நாழிகால் மண்டகம் போ நாம கொண்ட சொந்தமடா. நாழிகால் மண்டகம் போ நாம கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போ தம்பி, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமேடா, நூறாண்டு வாழ்ந்தது போல் நம் காணும் பாசமேடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இருந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக இணைந்து வந்தோம் முத்துக்கு ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. தம்பிமார்களே, என்ன செய்வது? யாரும் இல்லாத இவனை காட்டிலே.